அருள் வடிவாகிய ஆதி சிவனே, ஆதி சிவனே, அகிலத்தை காக்கும் ஜோதி சிவனே, ஜோதி சிவனே, ஜோதி சிவனே. அருள் வடிவாகிய ஆதி சிவனே, அகிலத்தை காக்கும் ஜோதி சிவனே. அன்பரின் நெஞ்சினில் வாழும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. வரும் வினையாவும் நீக்கும் சிவனே, வாசலை மிதித்திட அருளும் சிவனே. அரணாயங்களை காக்கும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. கண்களில் கருணை மழை தரும் சிவனே, கை தொழும் பேர்க்கு அருளும் சிவனே. அன்பரின் குறைகளை தீர்க்கும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. ஞானியர் யாவரும் போற்றும் சிவனே, நல்வழி காட்டும் எங்களின் சிவனே. ஆணவ குணத்தை அழித்திடும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. திருவிளையாடல் புரிந்திடும் சிவனே, தீவினை அழித்திட தோன்றும் சிவனே. அறிவின் ஒளியாய் விளங்கிடும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே.
பிறவியின் பயனை வழங்கிடும் சிவனே, பேருலகாளும் பெரியவன் சிவனே. துறவிகள் போற்றும் தூயவன் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. விரிசடை கொண்ட விந்தை சிவனே, விண்ணவர் போற்றும் எங்கள் சிவனே, பரிவுடன் நண்பரை பார்க்கும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. பொறுமையின் வடிவே புண்ணிய சிவனே, புலித்தோலாடை அணிந்த சிவனே. வறுமையை தீர்க்கும் வள்ளல் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. சூலம் கையினில் ஏந்திய சிவனே, சுப்பிரமணியனின் தந்தை சிவனே, காலனை அன்று விரட்டிய சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. மாலவனயனும் காணா சிவனே, மலையென உயர்ந்து நின்றாய் சிவனே. பாதம் பணிந்திட வந்தோம் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே.
கங்கை அணிந்த ரமணீய ஜட்டாதரேசன், கௌரியை நிரந்தரம் இடப்புறம் வைத்த நேசன், நாராயண பிரியன் மன்மதனை எரித்த நாதன், காசிபதி புகழை பாடும் பஜ விஸ்வநாதம். சொல்லில் அடங்கிடா அநேக குணஸ்வரூபன், மாலோடையன் தேவர் வணங்கும் அழகு பாதன், வாமப்புறம் உமையை அன்புடன் வைத்த தேகன், காசிபதி புகழை பாடும் பஜ விஸ்வநாதம்.
பூதங்களின் தலைவன் நாகங்களை அணியும் நாதன் புலியாடை ஏற்று வருவோன் திரிநேத்திரன் பாசாங்குசம் ஏந்தி அபயம் தரும் சூலபாணி காசிபதி புகழை பாடும் பஜ விஸ்வநாதம். சீதள நிலாவினை சிரசணிந்த சடையின் ஈசன் கோபத்தினில் காமதகனம் செய்த நாதன் நாகங்களை செவியில் சூடிய நாகநாதன் காசிபதி புகழை பாடும் பஜ விஸ்வநாதம். ஐந்தானதோர் வதனன் யானை அசுர சம்ஹாரன் நாகாசுரர் கொடுமை அழித்த நாதநாதன் சோகங்களில் துயரம் நீக்கிடும் சுரரின் ஈசன் காசிபதி புகழை பாடும் பஜ விஸ்வநாதம். ஒளியின் மயம் கொண்ட சத்குணன் சுந்தரேசன் ஆனந்தமான சுகநாயகன் ஈடிலாதான் தெளிவாய் விளங்கும் சர்வேசன் ஆத்மரூபன் காசிபதி புகழை பாடும் பஜ விஸ்வநாதம். ஆசைகளை விலக்கி மாசினை விலக்கி வைத்து பாவங்களை விலக்கி பக்குவம் அடைந்த நிலையில் ஈசன் சிவனை இதய கமலத்தில் வைத்து காசிபதி புகழை பாடும் பஜ விஸ்வநாதம். தோஷங்களாம் யாவையும் நீக்கிடும் ஈசன் வைராக்கியம் சாந்தி தரும் கிரிஜாமணாளன் வீரம் நிறைந்த இனிதான சுபனிவாசன் காசிபதி புகழை பாடும் பஜ விஸ்வநாதம்.
चित्रानक्षत्रे मीनाचन्द्रनामधेयक्षत्रे गोविन्दराजनामधेयस्य भूतनक्षत्रे माया देवदेवाय नमः ॐ महादेवाय नमः ॐ शिवाय नमः ॐ महेश्वराय नमः ॐ शम्भवे नमः ॐ विनायिने नमः ॐ सजिरेखराय नमः ॐ वामदेवाय नमः ॐ विरूपाक्षाय नमः ॐ कपर्दिने नमः ॐ नीललोहिताय नमः विनायिने नमः ॐ सशिशेखराय नमः वामदेवाय नमः विरूपाक्षाय नमः ॐ कपर्णीमागत्वाङ्गिने नमः ॐ विष्णुवल्लभाय नमः ॐ दिव्यविट्टाय नमः ॐ अम्बिकानाथाय नमः ॐ श्रीकण्ठाय नमः ॐ सर्वाय नमः। लोकेशाय नमः। ओम श्रीगन्धाय नमः। शिवाप्रियाय नमः। ओम उग्राय नमः। ओम कपर्दिने नमः। ओम आमा गङ्गाधराय नमः। ओम ललाटाक्षाय नमः। ओम कालकालाय नमः। ओम कृपानिधये नमः। ओम भीमाय नमः। ओम वरदहस्ताय नमः। ओम मृगपाणये नमः। ओम जटाधराय नमः। ओम कैलासवासिने नमः। ओम कवचिने नमः। कठोराय नमः। मृगाङ्काय नमः। वृषभारूढाय नमः। भस्मोत्सृत विग्रहाय नमः। ओम सामघोष प्रियाय नमः। ओम सुरमयाय नमः। ओम त्रिमूर्तये नमः। अनीश्वराय नमः। सर्वज्ञाय नमः। ओम परमात्मने नमः। ओम सोमसूर्याग्नि लोचनाय नमः। अभिषेक नमः। ओम यज्ञमयाय नमः। सदाशिवाय नमः। ओम विश्वेश्वराय नमः। वीरभद्राय नमः। ओम पुरासादये नमः। ओम भगवते नमः। ओम प्रमराधिपाय नमः। देवाय नमः। व्यग्रादक्षात्परकराय नमः। भगनेत्र सदाय नमः। भवाय देवाय नमः। भवसदेवसूत्री नमः। ओम सर्वाय देवाय नमः। सर्वसदेवसूत्री नमः। ईशान देवाय नमः। ईशान देवसूत्री नमः। ओम पशुपतोर्देवाय नमः। पशुपतोर्देवसूत्री नमः। उग्राय देवाय नमः। उग्रदेवसूत्री नमः। ओम रुद्राय देवाय नमः। रुद्रदेवसूत्री नमः। भीमाय देवाय नमः। मगधोर्देवाय नमः। ओम मगधोर्देवसूत्री नमः। श्री विशालाक्ष्म्बिका समेत विश्वनाथ स्वामिने नमः। नानाविध परिमलं पुष्पाञ्जलि समर्पयामि। पूजावान् प्रथमं वेद आयतनवान् भवति। मेनु कामस्तमे कामस्तमे सौमनसस्तमे भद्रञ्च मे श्रेयस्तमे वस्यस्तमे यशस्तमे भगस्तमे द्रविणञ्च मे यन्दाय मे दत्ताय मे क्षेमस्तमे धृतिस्तमे विश्वञ्च मे मगस्तमे संवित्तमे ज्ञात्रञ्च मे सूस्तमे प्रदोस्तमे सेरञ्च मे अयस्तमे मृदञ्च मे यक्ष्मञ्च मे नामयस्तमे जीवादुस्तमे दीर्घायुत्वञ्च मे अनमित्रञ्च मे भयञ्च मे सुगञ्च मे शयनञ्च मे शूषाच मे सुधिनञ्च मे। नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकालाग्नि कालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवा।